முன்னாள் அமைச்சரின் வீட்டுக்குள் ஏறி பாய்ந்த அதிகாரிகள், ஊர் ஊராய் அறிவிக்கப்பட்ட முக்கிய விடயம். தலைமறைவான தென்னிலங்கையின் பிரபல அரசியல்வாதி. சிறுமியை கடத்த முயற்சித்த நபர் சுற்றி வளைத்து பிடித்த மக்கள், உரிய கவனிப்புடன் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட நபர். மாணவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த ஜனாதிபதி அனுர, மேடையில் மாணவர்களை கட்டிப்பிடித்தபடி புகைப்படம் எடுத்து வாழ்த்து தெரிவித்த சம்பவம் வைரல். மஹிந்த ராஜபக்ஷவின் ஆதரவாளர்களால் வழங்கப்பட்ட பரிசுகளின் நிலை, கடும் கோபத்தில் மக்கள், வெளியான காரணம். சிஐடியில் இன்று முன்னிலையாகும் ரணில், பெரும் எதிர்பார்ப்புகளுடன் காத்திருக்கும் நாடு, ஊழல் நிரூபிக்கப்பட்டால் இதுதான் முடிவு. பண்டாரகம துப்பாக்கிச் சூட்டில் சிறை காவலர் உயிரிழப்பு, இருபதற்கு மேல் துப்பாக்கிச் சூடு, உயிரிழந்தவர் தொடர்பில் வெளியான தகவல். காதி நீதிமன்ற நீதிபதி மற்றும் மனைவிக்கு விளக்கமறியல், வசமாக சிக்கிக் கொண்ட பரிதாபம், நீதிபதிகளின் வரலாற்றில் கருப்பு புள்ளி. யாழ் செம்மணி புதைக்குழியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடருமா? வெளிவந்தது மேலதிக விவரங்கள். ரணிலை பழிவாங்கிய அரசு அதிகாரிகள், முன்னாள் ஜனாதிபதிக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், காப்பீடின்றி வழங்கப்பட்ட கார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குப்பை போல் குவிந்து கிடக்கும் பொதிகள், கடும் அதிருப்தியில் மக்கள். பரிதாபகரமான நிலையில் மஹிந்த, காலை பிடித்து கதறி அழுத பெண்கள், வெளிவந்த காட்சிகள் வைரல். இலங்கை வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு சொர்க்கத்தை காட்டிய மக்கள், இரவிரவாய் அமைக்கப்பட்ட தற்காலிக தங்குமிடங்கள். ரணில் இன்று கைது, இல்லாவிட்டால் என் வலையொலியை மூடுகிறேன், சுதத்த திலகசிறி அதிரடி. போலீஸ் கண்ணில் மண்ணை தூவுவதற்காக இருபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளை சூட்சுமமாக குழாய் ஒன்றில் கடத்திய நபர் போலீசாரிடம் சிக்கினார். எதிர்க்கட்சி நாட்டை முறையாக ஆட்சி செய்து நாட்டில் நிதி ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தியிருந்தால் நாமும் வாகனம் வாங்கியிருப்போம். நாடாளுமன்றத்தில் கைரேகை அடிப்படையிலான வருகை, எம்பி அர்ச்சுனா கோரிக்கை. பாகரை பகுதியில் ஐந்து வயது சிறுமியை கடத்துவதற்காக ஓட்டமாவடியில் இருந்து வந்த நபரை மக்கள் மடக்கி பிடித்து உரிய கவனிப்புகளை செய்யும் வீடியோ காட்சி ஒன்று வெளியாகியுள்ளது. மட்டக்களப்பு ஓட்டமாவடி பகுதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றது. ஒருதலை காதலின் காரணமாக குறித்த சம்பவம் இடம்பெற்றதாக ஒரு சில உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்வதற்காக பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை காட்சிப்படுத்துவதற்காக கொழும்பு நீதவான் நீதிமன்ற அதிகாரிகள் மாலபேயில் உள்ள அவரின் வீட்டுக்கு சென்றனர். தலஹேனவில் உள்ள ராஜிதவின் வீட்டில் நீதிமன்ற அதிகாரிகள் அறிவிப்பை ஒட்டியதை காண முடிந்தது. அதே சமயம் அவருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து ஒலிபெருக்கியினை பயன்படுத்தி அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. இந்த மாத தொடக்கத்தில் லஞ்சம் மற்றும் ஊழல் சாத்துதல்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவின் சமர்ப்பணங்களை தொடர்ந்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் சேனாரத்னவை கைது செய்வதற்கு பிடியாணை பிறப்பித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் பல அழைப்பாணைகளுக்கு பதிலளிக்க தவறிவிட்டார் என்றும் அவரது பதவிக்காலத்தில் வழங்கப்பட்ட சர்ச்சைக்குரிய ஒப்பந்தம் குறித்தும் வாக்குமூலம் அளிப்பதை தவிர்த்துவிட்டார் என்றும் புலனாய்வாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இந்த வழக்கு கிரீண்டா மீன்வள துறைமுகத்தில் மணல் அள்ளும் திட்டத்துடன் தொடர்புடையது. இது ஒரு கொரிய நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது. இந்த ஒப்பந்தம் அரசுக்கு இருபது மில்லியனுக்கும் அதிகமான நிதி இழப்பை ஏற்படுத்தியதாக லஞ்சம் மற்றும் ஊழல் சாத்துதல்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சேனாரத்னவை இன்னும் காணவில்லை என்றும் அவரின் தொலைபேசி அணைக்கப்பட்டுவிட்டதாகவும் அவருடைய வீடு காலியாக இருப்பதாகவும் குற்றம் சாட்டிய லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அவர் வேண்டுமென்று கைது செய்யப்படுவதை தவிர்த்து வருவதாக தெரிவித்துள்ளது. சுற்றுச்சூழல் முன்னோடி ஜனாதிபதி பதக்கம் வழங்கும் விழா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று முற்பகல் இடம்பெற்றது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் முகாமைத்துவம் பற்றி அறிவுள்ள மாணவர்களுக்கு ஜனாதிபதி பதக்கங்களை வழங்கி அவர்களை பாராட்டுவதற்காக மத்திய சுற்றாடல் அதிகார சபை மற்றும் கல்வி அமைச்சு இணைந்து சுற்றுச்சூழல் முன்னோடி ஜனாதிபதி பதக்கம் வழங்கும் விழாவை ஆண்டுதோறும் ஏற்பாடு செய்கின்றன. இம்முறை பதினோராவது தடவையாக நடைபெற்ற சுற்றுச்சூழல் முன்னோடி ஜனாதிபதி பதக்கம் வழங்கும் விழாவில் நூற்று தொன்னூற்றி இரண்டு சுற்றுச்சூழல் முன்னோடிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடமிருந்து ஜனாதிபதி பதக்கங்களை பெற்றுக் கொண்டனர். பாடசாலை மாணவர்களை சுற்றுச்சூழல் முன்னோடிகளாக பயிற்சியளித்த ஆசிரியர்களும் இந்த நிகழ்வில் கௌரவிக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சுற்றுச்சூழல் முன்னோடிகள் ஜனாதிபதி பதக்கம் வழங்கும் விழாவுக்காக தொகுக்கப்பட்ட சிறப்பு நினைவு மலரும் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது. இந்த விழாவில் உரையாற்றிய சுற்றாடல் அமைச்சர் தம்மிக படபெந்தி சுற்றாடல் மாசடைவதன் பாதகமான விளைவுகளை இன்று முழு உலகமும் எதிர்கொள்ள வேண்டியுள்ளதாக தெரிவித்தார். நமது இளமை காலத்தில் அனுபவிக்காத மனித செயற்பாடுகளால் தற்போதைய தலைமுறை அனுபவிக்க வேண்டியுள்ள சுற்றாடல் அழிவை மாற்றியமைத்து அனைத்து உயிரினங்களுக்கும் சிறந்த சுற்றுச்சூழலை உருவாக்குவது அனைவரினதும் பொறுப்பாகும் என்றும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆதரவாளர்களால் வழங்கப்பட்ட பரிசுகளை அப்புறப்படுத்தியுள்ளதாக கூறப்படும் சமூக ஊடக அறிக்கைகளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நிராகரித்துள்ளது. எக்ஸ் பதிவொன்றில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக பிரிவு இந்த கூற்றுக்கள் முற்றிலும் சோடிக்கப்பட்டவை மற்றும் தவறான தகவல்களை அடிப்படையாக கொண்டவை என குறிப்பிட்டுள்ளது. அத்தகைய சம்பவங்கள் எதுவும் நடைபெறவில்லை என்றும் இது தவறான தகவல்களை பரப்புவதற்கான முயற்சிகள் என்றும் கட்சி தெளிவுபடுத்தியுள்ளது. பாதுகாப்பு காரணங்களை காரணம் காட்டி ராஜபக்ஷவின் குழு பரிசுகளை நிராகரித்துள்ளதாக பரவலாக பகிரப்பட்ட பதிவுகளில் குறிப்பிடப்பட்டதைத் தொடர்ந்து இந்த விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக இன்று அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் மேற்கொண்ட லண்டன் சுற்றுப்பயணம் குறித்து மேலதிக விசாரணைக்காகவே குற்றப்புலனாய்வு திணைக்களம் அவருக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளர் சாண்ட்ரா பெர்னாண்டோ மற்றும் உத்தியோகபூர்வ ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக்க ஆகியோரிடம் இதற்கு முன்னர் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று ரணில் விக்ரமசிங்கவிடம் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதனிடையே அரசாங்கத்துக்கு மிகவும் நெருக்கமான யூடியூபர் ஒருவர் இன்றைய தினம் ரணில் கைது செய்யப்படுவது உறுதி என்றும் அதன்பின் பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலுக்கு அனுப்பப்படுவார் என்றும் தகவல் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பண்டாரகம பகுதியில் சுட்டுக் கொல்லப்பட்ட நபர் முன்னாள் சிறைக்காவலர் என்று விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பண்டாரகம பொல்கொட பாலத்துக்கு அருகில் நேற்று மாலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றது. மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவர் காரில் பயணித்த ஒருவர் மீது டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியால் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் காரில் இருந்த நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். உயிரிழந்தவர் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் உயிரிழந்தவர் மீது இருபதற்கும் மேற்பட்ட துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். லஞ்சம் கோரிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைதாகிய கல்முனை காதி நீதிமன்ற நீதிபதி மற்றும் மனைவியை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கல்முனை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. நேற்று மாலை அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மருதமுனை பகுதியில் இயங்கி வந்த கல்முனை காதி நீதிமன்ற நீதிபதியின் வீட்டில் அமைந்துள்ள அலுவலகத்தில் லஞ்சம் கோரிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் கல்முனை குவாஷி நீதிமன்ற நீதிபதியும் உடந்தையாக செயற்பட்ட அவரின் மனைவியும் லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். இதன்போது பாதிக்கப்பட்ட நபர் ஒருவரிடம் வழக்கொன்றுக்காக இரண்டாயிரத்து முன்னூறு ரூபாய் பணம் லஞ்சமாக கேட்கப்படுவதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு புலனாய்வு அதிகாரிகளிடம் முறைப்பாடு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் இன்று தீர்மானிக்கப்பட உள்ளது. சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக நாற்பத்தைந்து நாட்கள் நீதிமன்றத்தால் அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் முப்பத்தி இரண்டாவது நாளுடன் அகழ்வு பணிகள் கடந்த ஆறாம் தேதி இடைநிறுத்தப்பட்டன. இந்த நிலையில் இன்று முதல் அகழ்வு பணிகளை மீண்டும் ஆரம்பிப்பதா இல்லையா என்பது குறித்து இன்று இடம்பெறவுள்ள வழக்கு விசாரணையின் போது தீர்மானிக்கப்படவுள்ளது. முன்னதாக இடம்பெற்ற அகழ்வு பணிகளுக்கு அமைய நூற்றி நாற்பத்தி ஏழு எலும்புக்கூடு தொகுதிகள் வெளிப்பட்டதோடு அவற்றில் நூற்றி முப்பத்தி மூன்று எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இதனிடையே செம்மணி பகுதியில் மேலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என்பதற்கான சான்றுகள் இருப்பதாகவும் அதற்கமைய அகழ்வு பணிகளை முன்னெடுக்க மேலும் எட்டு வார காலம் தேவைப்படுவதாகவும் நீதிமன்றத்தில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதற்கமைய ஸ்கேன் பரிசோதனை நடத்தப்பட்ட நிலையில் இன்று அது குறித்து நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட உள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அரசாங்கம் வழங்கிய உத்தியோகபூர்வ காரின் காப்பீட்டு பிரீமியம் செலுத்தப்படவில்லை என்று தெரிய வந்துள்ளது. இதற்கு சம்பந்தப்பட்ட அரசு நிறுவனம் காப்பீட்டை செலுத்துவதை புறக்கணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கமைய அவரது உத்தியோகபூர்வ காரின் காப்பீட்டு சான்றிதழ் காலாவதியாகிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் செல்லுபடியாகும் காப்பீட்டுச் சான்றிதழ் இல்லாமல் குறித்த உத்தியோகபூர்வ காரை ரணில் ஓட்ட முடியாது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் முன்னாள் ஜனாதிபதி தற்போது தன்னுடைய பயணங்களுக்கு வேறொரு தனியார் காரை பயன்படுத்தி வருவதாக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு வந்த ஏராளமான கடிதங்கள் மற்றும் பார்சல்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தேங்கியுள்ளது. வெளிநாடுகளில் இருந்து அனுப்பப்பட்ட ஐயாயிரம் கிலோகிராம் கடிதங்கள், பார்சல்கள் மற்றும் ஆவணங்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் சரக்கு பகுதியில் தேங்கி கிடப்பதாக தபால் மா அதிபர் ருவான் சரத்குமார தெரிவித்தார். நேற்று மூன்றாவது நாளாக தபால் ஊழியர்களின் தொடர்ச்சியான வேலைநிறுத்தம் காரணமாக இந்நிலைமை ஏற்பட்டுள்ளது. மேலும் ரயில் நிலையங்கள் மற்றும் தபால் அலுவலகங்களில் பெருந்தொகையான கடிதங்கள், பார்சல்கள் மற்றும் பொருட்கள் தேங்கி கிடப்பதாகவும் அவை இன்னும் எண்ணப்படவில்லை என்றும் தபால் மா அதிபர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம வீட்டுக்கு அவரை சந்திக்க தேரர்கள் மற்றும் சிங்கள பெரும்பான்மையின கட்சிகளின் உறுப்பினர்கள் அண்மைய நாட்களாக சென்று வருவது சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. அனுராதபுரத்திலிருந்து இரண்டு மூன்று பேருந்துகளில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவை பார்ப்பதற்காக பரிசு பொருட்கள் மற்றும் உணவு பண்டங்களுடன் பலர் வருகை தந்தனர். இந்த காட்சிகள் தென்னிலங்கை ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. இவ்வாறான செயற்பாடுகள் ராஜபக்சர்கள் மீது தற்போது பெருமளவான மக்களுக்கு இருக்கும் வெறுப்பான மனநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த சந்திப்பின் பொழுது மஹிந்தவை பார்க்க வந்த மக்களின் முன்னிலையில் ராஜபக்சர்களின் தீவிர விசுவாசியான திஸ்ஸ குட்டியாராச்சி பேசும்போது, நாம் இன்னும் துட்டகைமுனு மன்னனை ஏன் மறக்காமல் இருக்கிறோம்? அவர் யுத்தம் செய்து நாட்டு மக்களை காப்பாற்றியதால் தானே. அதே போலதான் மஹிந்தவும் பிரிவினவாத போரை முடிவுக்கு கொண்டு வந்த மக்களை காப்பாற்றியதால் அவரும் அரசர்தான் என்று வந்திருந்த மக்களை ஆவேசப்படுத்தும் வகையில் உரையாற்றினார். அத்துடன் மஹிந்த லொஹான் ரத்வத்தவின் இறுதிக்கிரிக்கு சென்ற போது சில பெண்கள் அவரின் காலை பிடித்துக் கொண்டு கதறியழும் காணொளி சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. இலங்கைக்கு சுற்றுலா வரும் வெளிநாட்டு பயணிகள் சிகிரியாவில் இரவை கழிப்பதற்கான ஒரு புதிய முறையை உள்ளூர் மக்கள் அறிமுகப்படுத்தியுள்ளனர். சிகிரியாவை பார்வையிடுவதற்கு மாலை ஐந்து மணி வரை மட்டுமே வரையறுக்கப்பட்டுள்ளதால் சிகிரியாவில் உள்ள வெளிநாட்டினர் யாரும் தங்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. எனினும் உள்ளூர் மக்கள் சுற்றுலா பயணிகளுக்கு தங்குவதற்கும் இரவை கழிப்பதற்கும் தகுந்த ஏற்பாடுகளை செய்து கொடுத்துள்ளனர். இதனால் சிகிரியாவில் ஒரு அழகான இரவை கழிக்கவும் உள்ளூர் உணவை அனுபவித்து பாடல் பாடி மகிழ்வதற்கு வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த செயற்பாடு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மத்தியில் மிகுந்த ஆர்வத்தினை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சிகிரியா இரவில் சுற்றுலா சொர்க்கமாக மாறியுள்ளது. வீட்டில் சமைத்த உணவு, காய்கறிகள், பழங்களை வாங்குதல் மற்றும் இரவுக்கான உள்ளூர் உணவை வழங்குதல் ஆகியவை சிகிரியாவின் உள்ளூர் மக்களுக்கு பல பொருளாதார நன்மைகளை தரும் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். குறிப்பாக இளம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சிகிரியாவில் தங்குவதற்கு அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். இந்நிலையில் சுற்றுலா பயணிகளுக்கான உணவு, தங்குமிடம் மற்றும் பொழுதுபோக்குக்கு தேவையான வசதிகளை மேம்படுத்தினால் ஏராளமான வெளிநாட்டினர் சிகிரியாவுக்கு வருவார்கள் என அந்த பகுதி மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று வெள்ளிக்கிழமை குற்றப்புலனாய்வுத்துறையால் நிச்சயம் கைது செய்யப்படுவார் என்று சுதத்த திலகசிறி உறுதிப்படுத்தியுள்ளார். தனது சமூக ஊடக கணக்கில் ஒரு காணொலியை வெளியிட்ட அவர், நாட்டின் சட்டம் அனைவருக்கும் சமமாக பயன்படுத்தப்படுவதை இது மேலும் உறுதி செய்யும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் இன்று ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படாவிட்டால் அவரது யூடியூப் சேனல் மூடப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். பயாக்கல பகுதியில் குழாயொன்றில் மறைத்து வைக்கப்பட்டு கெரோயின் போதைப்பொருள் தொகையுடன் ஒருவரை களுத்துறை போலீஸ் விசேட கண்காணிப்பு பணியக அதிகாரிகள் கைது செய்தனர். சந்தேக நபர் மற்றொரு நபருக்கு கெரோயினை வழங்குவதற்கு குழாயில் மறைத்து எடுத்துச் சென்றதாக கிடைத்த தகவலின் பேரில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்டுள்ள போதைப்பொருளின் மதிப்பு சுமார் இருபது மில்லியன் ரூபாய் என அதிகாரிகள் கூறியுள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ளவர் குடா பயாகல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடையவராவார். குறித்த குழாயை ஆய்வு செய்த போது அதில் ஒரு கிலோகிராம் நூற்று எழுபத்தைந்து கிராம் கெரோயின் இருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடல் வழியாக படகுகள் மூலம் கொண்டுவரப்பட்ட இந்த போதைப்பொருள் மொத்தமாக விநியோகிக்கப்பட்டதாக சந்தேக நபரின் வாக்குமூலத்தில் தெரிய வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். எதிர்க்கட்சி நாட்டை முறையாக ஆட்சி செய்து நாட்டில் நிதி ஸ்திரத்தன்மை ஏற்படுத்தியிருந்தால் அனைவரும் வாகனங்களை வாங்க முடிந்திருக்கும் என தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி தெரிவித்தார். ஆனால் எதிர்க்கட்சிகள் இன்று பின்வாங்குவது அதை ஏற்றுக்கொள்வதை தவிர ஒரு பிரச்சனை என்றும் அவர் கூறினார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே இந்த கருத்துக்களை அவர் தெரிவித்தார். ஒன்று தசம் இரண்டு மில்லியன் ரூபாய்க்கு விட்ஸ்காரை விற்பனை செய்வதற்காக வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் அறுநூறு சதவீதம் வரை வரி விதித்துள்ளதாகவும் இதன் விளைவாக வேகன் ஆர்காரின் விலை தொன்னூற்றி ஒன்று தசம் இரண்டு மில்லியன் ரூபாவுக்கு விட்ஸ்காரை விற்பனை செய்வதாக வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் அறுநூறு சதவீதம் வரை வரி விதித்துள்ளதாகவும் இதன் விளைவாக வேகன் ஆர் காரின் விலை ஒன்பது தசம் ஆறு மில்லியன் ரூபாவாகவும் ஆல்டோ காரின் விலை ஏழு தசம் இரண்டு மில்லியன் ரூபாவாக உயர்வடைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சாட்டியதை அடுத்து அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தொடர் வருகை குறைவாக உள்ளதை காரணம் காட்டி கைரேகை அடிப்படையிலான வருகை பதிவை அமுல்படுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் முன்மொழிந்துள்ளார். கைரேகை அவசியம், அதை நாடாளுமன்றில் இருந்து தொடங்குவோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இன்று இங்கு எத்தனை எம்பிக்கள் உள்ளார்கள் என்பதை பாருங்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த பணத்துக்கு சம்பந்தமில்லாத ஒரு விடயங்கள், ஆனால் எங்களுடைய அரசாங்கத்தினுடைய விளையாட்டு தொடர்பான ஒரு சில விடயங்களை நேரடியாக கதைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நான் முக்கியமாக சொல்ல வேண்டும். எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே அண்மையிலே எங்களுடைய கவர்மெண்ட் ஏஜென்ட் அல்லது வந்து டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி மானா பிரதீபன் அவர்களுக்கு நிரந்தரமான நியமனம் ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. எங்களுடைய இந்த அரசாங்கம் எதை சொல்லி எங்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டது என்று சொன்னால், ஊழல்கள், இலஞ்சங்கள், களவெடுப்பவர்களுக்கு எதிரானது என்று சொல்லிக்கொண்ட இந்த அரசாங்கம் நல்ல நல்ல விடயம். ஆனால் இந்த முதலாவதாக என்னுடைய கடிதம் இந்தாருங்கள். இந்த கடிதம் கவர்னர் அவர்களால் எழுதப்பட்டிருக்கிறது. யாரு கண்டால் செக்ரட்டரி மினிஸ்ட்ரி ஆஃப் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு பாராளும மன்னிக்கவும் மிஸ்டர் பிரதீபன் அவர்கள் வந்து ஊழல்களில் மோசடிகளில் ஈடுபட்டிருக்கிறார் என்பதையும் அவரை உடனடியாகவே நிறுத்த வேண்டும் என்பதையும், அதை நிறுத்தாவிடில் கிளீன் ஸ்ரீலங்கா, அந்த கிளீனுக்கு ஸ்பெல்லிங் போடப்பட்டிருக்க சிஎல் டபிள்யூஎன் கிளீன் ஸ்ரீலங்கா நடக்காது யாழ்ப்பாணத்தில் என்று சொல்லி கௌரவ ஆளுநர் அவர்கள் பிரதீபன் அவர்களை வெளியேற்ற சொல்லி அடிக்கப்பட்ட கடிதம். நான் இதை டேபிள் பண்ணுகிறேன். ரெண்டாவது, இதே ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அதே வேதநாயகம் அவர்கள் கௌரவ ஆளுநர் அவர்கள் வடக்கிலே ஜிஏ இருக்கின்ற போது இதே பிரதீபன் அவர்கள் டிவிஷனல் செக்ரட்டரி கோப்பாய் அந்த நாட்களிலே இவர் வளமைக்கு அதாவது வந்து ஈகோட்டுக்கு முரண்பாடானதாக காசு சேர்த்ததாக அவருக்கு உடனடியாக இடமாற்றம் செய்யுமாறு அடிக்கப்பட்ட இந்த கடிதம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு. எப்படிப்பட்ட ஒரு கல்வரை நாங்கள் வடக்கு மாகாணத்திலே அரசாங்க அதிபராக வைத்துக் கொண்டு நாங்கள் எவ்வாறு இப்படியான ஒரு நாடு, இப்படியான ஒரு அரசாங்கம், இப்படியான ஒரு நாட்டை கொண்டு போகிறோம் என்று பார்ப்போம். திருப்பி பார்க்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சம்பந்தப்பட்ட மானா பிரதீபன் அவர்களை கோப்பாய் டிவிஷனல் செக்ரட்டரியில் இருந்து அவருக்குரிய சட்ட நடவடிக்கைகள், ஒழுக்காட்டு நடவடிக்கைகள் களவெடுத்ததற்காக களவெடுத்ததற்காக அவருடைய பணத்தை திருப்பி பெற்றுக் கொள்ளுமாறு அடிக்கப்பட்ட கடிதம் கன்சால்ட் பண்ண இதை டேபிள் பண்ணி கன்சால்ட் பண்ணுகிறேன், நீங்க பார்க்கலாம். அது பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியில் அந்த நேரம் பிஏடிடிடபிள்யூ ஸ்ரீவர்த்தன் அவர்கள் அடிச்சிருக்கிறார். கோப்பாய் டிஎஸ் செக்ரட்டரியேட் பரவல் வந்து களவெடுத்ததுக்குரிய ஆதாரங்கள், முறையான ஊழல்கள் நடந்திருக்கிறது, இவரை இடமாற்ற சொல்லி. மறுபடியும் இந்த கடிதம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டும் அதே கடிதம் அடிக்கப்பட்டு இவர் முல்லைத்தீவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பிறகு முல்லைத்தீவிலே களவெடுத்தது தொடர்பாக, முல்லைத்தீவிலே இரண்டு காணிகள் சம்பந்தமாக கையூட்டி வாங்கி களவெடுத்ததுகள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபரை ஒழுக்காடு நடவடிக்கை எடுத்து விலத்துமாறு கூறப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இவர் மாந்தை மேற்கிலே டிஎஸ் ஆக வேலை செய்கின்ற காலப்பகுதிகளிலே மாந்தை மேற்கு வே இதுதான் அரசாங்கத்தினுடைய கிரீடா. கிரீடா என்றால் எங்களுடைய விளையாட்டு, நான் இதை பகிரங்கப்படுத்துகிறேன். அதே நேரம் அதற்கு பிறகு திருப்பி மாந்தையிலிருந்து இவர் யாழ்ப்பாணம் வந்தால் யாழ்ப்பாணத்திலே பாரிய களவுகள் நடக்கும் என்று வேதநாயகம் அவர்கள் அடித்த கடிதம் இந்த இருக்கிறது. என்னென்றால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களே, என்னென்றால் நாங்கள் முக்கியமான விடயம் ஒன்றை பார்க்க வேணும். இந்த அரசாங்கம் இதை சொல்லி பாராளுமன்றத்திலே நூற்றி முக்கியது யாழ்ப்பாணத்திலே பாரிய களவுகள் நடக்கும் என்று வேதநாயகம் அவர்கள் அடித்த கடிதம் இந்த இருக்கிறது. என்னென்றால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களே, என்னென்றால் நாங்கள் முக்கியமான விடயம் ஒன்றை பார்க்க வேணும். இந்த அரசாங்கம் எதை சொல்லி பாராளுமன்றத்திலே நூற்றி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக்கொண்டது என்றால் இந்த நாட்டிலே ஊழல் லஞ்சம் நடக்காது. உங்களுக்கு தெளிவாக தெரியும், வைத்தியர் கிருசாந்தி தொடர்பாக பல விடயங்கள் கதைத்திருக்கிறேன். என்னிடம் அதற்குரிய ஆதாரங்களும் இருக்கிறது, அதையும் அனுப்பியிருக்கிறார்கள். இந்த சம்பந்தப்பட்ட வைத்தியர் கிருஷாந்தியும் வைத்தியர் கேதீஸ்வரன் இந்த இருவரும் வடக்கு மாகாணத்திலே பாரிய ஊழல்ல சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் பொதுமக்களிடமிருந்து நோயாளர்கள் என்ற பெயரிலே பணம் வாங்க வேண்டப்பட்டிருப்பதாகவும் இந்த ஆதாரங்கள் டிஸ்ட்ரிக்ட் thank you ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමනි, තව විනාඩි දෙකයි ඔබතුමාගේ කාලය.
ஆனால் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதை விட மறுபடியும் சொல்லுகிறேன், தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலே வைத்தியர் சுஜந்தன் இவருக்கு எதிராக மன் மல்லாகம் நீதவான் மன்றத்திலே குற்றவியல் வழக்கு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இ கோர்ட்டின் படி, அதாவது வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கோர்ட்டின் படி சம்பந்தப்பட்ட நபர் குற்றவியல் நடவடிக்கைகள் இருக்கும்போது எங்களுடைய அரசாங்க சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட வேண்டும். ஆனால் இந்த வரைக்கும் இடைநிறுத்த தவறி இருக்கிறார்கள். அதை தவிர வடக்கு மாநிலத்திலே தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையிலே இதுவரைக்கும் முப்பது மில்லியன் பெறுமதியான கட்டட ஒப்பந்தம் செக்ரட்டரிக்கு தெரியாமல் ஆர்டிஎச்எஸ் கேதீஸ்வரன் அவர்கள் செய்திருக்கார். அதுக்குரிய ஆதாரங்களை நான் டேபிள் பண்ணதுக்கு விரும்புகிறேன். ஏனென்றால் இப்படியான பெரிய ஊழல்வாதிகளை எல்லாம் வைத்துக்கொண்டு நாங்கள் வடக்கு மாநிலத்தை அபிவிருத்தி செய்கிறோம் என்று சொல்லும் போது மிகவும் கவலையாக இருக்கிறது. මම තව පොඩ්ඩක් කියන්න කැමැති. දැන් ඔයගොල්ලෝ දන්නවා දැන් උද්ඝෝෂණ කරනවා පෝස්ටල් ස්ටාෆ් ෆින්ගර්ප්‍රින්ට් එකක් තියන්න කියලා. මට අහන්න කැමතියි අනිවාර්යෙන් ෆින්ගර්ප්‍රින්ට් එක තියන්න තියන්නම ඕනේ. හැබැයි අපි ඒක පටන් ගමු පාර්ලිමේන්තුවෙන් ඉඳන්. පාර්ලිමේන්තුව බලන්න කීප දෙනෙක් ඉන්නවද කියලා. අපි පාර්ලිමේන්තුවේ පටන් ගමු ෆින්ගර්ප්‍රින්ට් එක තියන්න. අපි පනස් එක.
முன்னாள் அமைச்சரின் வீட்டுக்குள் ஏறி பாய்ந்த அதிகாரிகள், ஊர் ஊராய் அறிவிக்கப்பட்ட முக்கிய விடயம். தலைமறைவான தென்னிலங்கையின் பிரபல அரசியல்வாதி. சிறுமியை கடத்த முயற்சித்த நபர் சுற்றி வளைத்து பிடித்த மக்கள், உரிய கவனிப்புடன் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட நபர். மாணவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த ஜனாதிபதி அனுர, மேடையில் மாணவர்களை கட்டிப்பிடித்தபடி புகைப்படம் எடுத்து வாழ்த்து தெரிவித்த சம்பவம் வைரல். மஹிந்த ராஜபக்ஷவின் ஆதரவாளர்களால் வழங்கப்பட்ட பரிசுகளின் நிலை, கடும் கோபத்தில் மக்கள், வெளியான காரணம். சிஐடியில் இன்று முன்னிலையாகும் ரணில், பெரும் எதிர்பார்ப்புகளுடன் காத்திருக்கும் நாடு, ஊழல் நிரூபிக்கப்பட்டால் இதுதான் முடிவு. பண்டாரகம துப்பாக்கிச் சூட்டில் சிறை காவலர் உயிரிழப்பு, இருபதற்கு மேல் துப்பாக்கிச் சூடு, உயிரிழந்தவர் தொடர்பில் வெளியான தகவல். காதி நீதிமன்ற நீதிபதி மற்றும் மனைவிக்கு விளக்கமறியல், வசமாக சிக்கிக் கொண்ட பரிதாபம், நீதிபதிகளின் வரலாற்றில் கருப்பு புள்ளி. யாழ் செம்மணி புதைக்குழியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடருமா? வெளிவந்தது மேலதிக விவரங்கள். ரணிலை பழிவாங்கிய அரசு அதிகாரிகள், முன்னாள் ஜனாதிபதிக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், காப்பீடின்றி வழங்கப்பட்ட கார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குப்பை போல் குவிந்து கிடக்கும் பொதிகள், கடும் அதிருப்தியில் மக்கள். பரிதாபகரமான நிலையில் மஹிந்த, காலை பிடித்து கதறி அழுத பெண்கள், வெளிவந்த காட்சிகள் வைரல்.
இலங்கை வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு சொர்க்கத்தை காட்டிய மக்கள், இரவிரவாய் அமைக்கப்பட்ட தற்காலிக தங்குமிடங்கள். ரணில் இன்று கைது, இல்லாவிட்டால் என் வலையொலியை மூடுகிறேன், சுதத்த திலகசிறி அதிரடி. போலீஸ் கண்ணில் மண்ணை தூவுவதற்காக இருபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளை சூட்சுமமாக குழாய் ஒன்றில் கடத்திய நபர் போலீசாரிடம் சிக்கினார். எதிர்க்கட்சி நாட்டை முறையாக ஆட்சி செய்து நாட்டில் நிதி ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தியிருந்தால் நாமும் வாகனம் வாங்கியிருப்போம். நாடாளுமன்றத்தில் கைரேகை அடிப்படையிலான வருகை, எம்பி அர்ச்சுனா கோரிக்கை.